மீனாட்சி தன் அருளைக் கண்டு மேன்மை கொண்டேன் தோழி மீனாட்சி தன் அருளைக் கண்டு மேன்மை கொண்டேன் தோழி மென்மேலும் நமக்கு அருள் புரிந்திடுவாள் தோழி மென்மேலும் நமக்கு அருள் புரிந்திடுவாள் தோழி தோழி மெய்து சொல் தோழி. பக்தியால் அவள் மகிமை பாட துணிந்தேன் தோழி பக்தியால் அவள் மகிமை பாட துணிந்தேன் தோழி பக்தர்கள் சங்கத்தில் நம்மை சேர்த்திடுவாள் தோழி பக்தர்கள் சங்கத்தில் நம்மை சேர்த்திடுவாள் தோழி தோழி மீனாட்சி தன் அருளை கண்டு மேன்மை கொண்டேன் தோழி மென்மேலும் நமக்கு அருள் புரிந்திடுவாள் தோழி தோழி மெய்து சொல் தோழி. அறியா பிழை செய்தாலும் நம்மை ஆதரிப்பாள் தோழி அறியா பிழை செய்தாலும் நம்மை ஆதரிப்பாள் தோழி அன்புடனே என்றும் நம்மை ஆண்டிடுவாள் தோழி அன்புடனே என்றும் நம்மை ஆண்டிடுவாள் தோழி காமக்ரோத லோபமதை தகர்த்திடுவாள் தோழி காமக்ரோத லோபமதை தகர்த்திடுவாள் தோழி கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமடி தோழி கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமடி தோழி தோழி மீனாட்சி தன் அருளை கண்டு மேன்மை கொண்டேன் தோழி மென்மேலும் நமக்கு அருள் புரிந்திடுவாள் தோழி தோழி மெய்து சொல் தோழி. கோருவரம் தந்திடுவாள் குணமுள்ளவள் தோழி கோருவரம் தந்திடுவாள் குணமுள்ளவள் தோழி கோமதி தன் மனதை அடக்க குதித்து வருவாள் தோழி கோமதி தன் மனதை அடக்க குதித்து வருவாள் தோழி தன்னிலையை தான் பார்க்க தயவு செய்வாள் தோழி தன்னிலையை தான் பார்க்க தயவு செய்வாள் தோழி சமாதியில் இருந்திடவே தத்துவம் சொல்வாள் தோழி சமாதியில் இருந்திடவே தத்துவம் சொல்வாள் தோழி தோழி மீனாட்சி தன் அருளை கண்டு மேன்மை கொண்டேன் தோழி மென்மேலும் நமக்கு அருள் புரிந்திடுவாள் தோழி தோழி மெய்து சொல் தோழி. ஜெய் மீனாட்சி தேவி கி ஜெய். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.